வணக்கம். வெற்றியை நோக்கிய பயணம் எஸ்கேடிவி ஃபர்ஸ்ட். செய்தி ஆசிரியர் சாதிக்.
வாசிப்பவர் பாத்திமா நஸ்ரீன். மட்டக்களப்பு ஏறாவூர் தளவாய் பிரதேசத்தில் அமைக்கப்பட்ட அல் நஜாத் செரட்டி வீட்டு திட்டம் கையளிப்பு இடம்பெற்றது. இன்று ஏறாவூர் தளவாய் பிரதேசத்தில் அமைக்கப்பட்ட அல் நஜாத் செரட்டி வீட்டு திட்டம் கையளிப்பு ஏறாவூர் வைத்து சகாத் அமைப்பினால் வழங்கப்பட்ட காணியில் அமைக்கப்பட்ட பள்ளிவாயல் மற்றும் பாடசாலை கட்டடம் என்பவற்றுடன் இருபத்தி ஐந்து வீடுகளை கொண்ட அல் நஜாத் வீட்டு திட்டம் மக்களுக்கு பதினையாயிரம் ரூபாய் பெறுமதியான உலர் உணவுப் பொதிகள் இருபத்தி ஐந்து குடும்பங்களுக்கு கையளிப்பு இடம்பெற்றது. இதற்கு சுமார் பதினாறு லட்சம் ரூபாய் பெறுமதியான வீட்டு திட்டம் அல் நஜாத் செரட்டி ஷேக் அப்துல் ஷேக் அல் உபைதுல்லா அவர்களால் கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்டது. பிரதம அதிதிகளாக குவைத் அல் ஷேக் அப்துல் ஷேக் அல் உபைதுல்லா அல் ஷேகா வலியா அல் விவுலைசா அல் ஷேக் சமோசாகிர் குமேட் சலீம் அஸ்வியா மற்றும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் அலிசாகிர் மௌலானா அன்னூர் சரட்டி சார்பாக அதன் தலைவர் ஆலிஃப் ஹாஜியார், சகாத் அமைப்பின் தலைவர் வசீர், செயலாளர் பொறியியலாளர் ரியால் இப்ராஹிம் சாம் அப்துல் ரஹ்மான் நலீம், பிரபல தொழிலதிபரும் சம்சம் ரியால் எக்ஸ்பர்ட் தலைவருமான அப்துல் ரஹ்மான் மற்றும் முன்னாள் தவிசாளர் தஸ்லீம் அல்ஹாஜ் யுபைதுல்லா மௌலவி மற்றும் நசீர் கான்ட்ராக்ட் உரிமையாளர் நசீர் ஹாஜியார் மற்றும் முபின் சகரிய ஊழியர்களும் பொதுமக்களும் பலரும் கலந்து சிறப்பித்தனர் குறிப்பிடத்தக்கது.
அல்நஜாத் நிறுவனத்தினுடைய ஷேக் அபு விஷால் அவர்களுக்கான இந்த பொன்னாடையினை போர்த்தி கௌரவித்து.
And also the hard work of An-Noor Foundation, of associating with Brother Ali with An-Noor Foundation. <laughs> The secretary, MashaAllah. I've been working hard, and also Haji Nazir, who did the, the build. Uh, Umm
مشعل مشعل
Mushal, Mishal, sister, all their good deeds, inshallah, and they we are going to come back here to give more houses.
إن شاء الله.
And uh, Najah Charity is going to give more houses. நூறு வீடுகள் தரப்போகிறார். கொடுத்துட்டு அப்படியே கொடுங்க.
بها نحن كآباء وأمهات أحسن من أخلاقي لكي أكون قدوة لابني أن يحسن أخلاقي. أصلي، يراني ابني أصلي فيصلي، يراني ابني أصوم فيصوم، يراني ابني يساعد الناس فيساعد الناس. إذا مكارم الأخلاق كلها موجودة في الجنة أجمل. يجب أن كل يقرأ الجنة أجمل. نسأل الله العظيم أن يجمعنا وإياكم في جنته وفي بيتنا الأساسي. قولوا آمين. جزاكم الله خير، والسلام عليكم ورحمة الله وبركاته.
இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் அது தொடர்பான எல்லா விடயங்களையும் உள்ளடக்கி இருக்கின்றது. சுவனம் அழகானது என்ற இந்த புத்தகத்தில் நாம் எமது வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய நல்ல பண்பாடுகளை, ஒழுக்கங்களை இந்த புத்தகம் கொண்டிருக்கின்றது. கட்டாயம் நீங்கள் அதை வாசித்து அதை அமுல்படுத்த வேண்டும். அதை எங்களுடைய பிள்ளைகளுக்கு முதல் நாம் அதை வாசித்து எங்களுடைய வாழ்க்கையில் தந்தைகளாக, தாய்மார்களாக சகோதரிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் இந்த புத்தகத்தை படித்து நீங்கள் அமுல்படுத்த வேண்டும். அதில் ஷேக் அவர்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டார்கள். எனது பிள்ளை தொழ வேண்டும் என்றால் நான் தொழ வேண்டும், எனது பிள்ளை நோன்பு நோக்க வேண்டும் என்றால் நாம் நோன்பு நோக்க வேண்டும். அதனோடு சேர்த்து நாம் கூறக்கூடிய ஒரு விடயம்தான், என்னுடைய பிள்ளை பத்தினித்தனமாக, என்னுடைய பிள்ளைக்கு முறையற்ற தொடர்பாளர்கள் இல்லை என்று நினைத்தால்.
எனவே அதை எங்களுடன் சேர்ந்து செய்கின்ற எங்களது இலங்கையிலே நிறைய இப்படியான ப்ரொஜெக்டுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் எங்களது அன்புக்குரிய அன்னூர் ஃபவுண்டேஷன் அல் நஜாத் சேரிட்டி சார்பாக. எனவே அவர்கள் அனைவருக்கும் நீங்கள் துஆ செய்யுங்கள் என அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். அன்பா பாரக்கல்லாஹ் ஃபீக்கும்.
يلا تعالي تعالي.
ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் நஜாத் சேரிட்டிக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். மிச்ச காலமாக வீடு வாசல் இல்லாமல், தொழில் வாய்ப்பு இல்லாமல் நிறைய கஷ்டப்பட்டோம். உண்மையிலேயே எல்லாத்துக்குமே முக்கிய பிரச்சனையாக இருந்த எங்களுக்கு வீடு வாசல் தான். அது இல்லாததால தான் மிச்சம் கஷ்டப்பட்டோம் கஷ்டப்பட்டோம். இப்போ இந்த கொஞ்ச காலமாக இவங்க வீடு தந்ததால் ஜஸாக்கல்லாஹ் ஹைர், நல்லா சந்தோஷப்படுறோம். இப்போ நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு இடு இருப்பிடம் ஒன்று கிடச்சிட்டு நிம்மதியாக இருக்கோம். இப்போ நாங்கள் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ் அவங்களுக்கு அவங்கள சேர்ந்த எல்லாருக்கும் ஈருலக வாழ்க்கையிலும் நிம்மதியை கொடுப்பானாக.
எங்களுக்கு இந்த வீடு கிடைச்சதுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அல்லாஹ் போதுமா, அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக எங்களுக்கு நாங்கள் இவ்வளோ காலம் வாடகைக்கு தான் வீடு எடுத்து இருந்தோம். ஆனால் நாங்கள் எத்தனையோ தடவை வீடு வாசல் இல்லாமல் கூட வாடகைக்கு வீடு எடுத்து இருந்திருக்கோம். ஆனால் அல்லாஹ்வுக்காக இந்த வீடு கிடைச்சதுக்கு மிகவும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். எங்களுக்காக இந்த இவங்க இந்த அரபிக்கரா சொல்லலாம், அந்த அரபிக்கராக்கு இவ்வளோ தூரத்துக்கு எங்களுக்காக வந்து இன்றைக்கு இந்த வீட்டை தந்ததுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இவங்களுக்காக நாங்கள் துவா கேட்போம் இன்ஷா அல்லாஹ். அதே போல் எங்களுக்காக இந்த இடத்துல இந்த வீடு கிடைக்கிறதுக்கு பாடுபட்டவங்களுக்கு நலிமினாலேருந்து இந்த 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 சக்காத் இதுக்குள்ளே இருந்தவங்க எல்லாருக்குமே நாங்கள் ஜஸாக்கல்லாஹ் ஹைர் சொல்கிறோம். எல்லாருக்காகவே நான் துவா கேட்போம் இன்ஷா.
வகையிலே இந்த வீட்டு திட்டத்திற்கு இணைந்து எங்களோடு இருக்கின்ற அரசியல் பிரமுகர்கள் அதோடு
எமது பிராந்திய செய்தியாளர் சாதிக் அகமது தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் எஸ்கேடிவி ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.